इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருச்சி வந்து ரொம்ப முக்கியமான தொகுதியாக ஏன் பார்க்கப்படுதுன்னா, திமுக வந்து துரை வைகோவை ஜெயிக்க வைக்குமா? ஏன்னா அவர் வந்து மேடையில் அழுததெல்லாம் நம்ம பார்த்தோம். K N Nehru versus Durai Vaiko அப்படின்ற மாதிரி களம் மாறுறதெல்லாம் பேசப்பட்டது. இன்னும் குறிப்பான செய்தி என்னென்னா, சின்னம் இல்லை சார். பம்பரம் சின்னம் எல்லாருக்குமே தெரிஞ்ச சின்னம், தமிழ்நாடு அளவில் பிரசித்தி பெற்ற சின்னம். ஆனால் இந்த முறை பம்பரம் சின்னம் கிடைக்கல, தீப்பெட்டி சின்னம் கிடைச்சிருக்குது. இப்போது சின்னமும் இல்லை, திமுகவினுடைய சப்போர்ட்டும் இல்லைன்ற மாதிரியான செய்தியெல்லாம் இருக்குது. திருச்சியினுடைய கள நிலவரம் சார்.
இல்லை, அந்த அந்த த அந்த தகவல் பூரா தவறான தகவல். நீங்கள் வைகோ டெய்லி நேருக்கு நேருவுக்கு தொடர்பு கொள்கிறார், முதலமைச்சர் நேரடியாக தொடர்பு கொள்கிறார். தொடர்பு கொண்ட என்னென்னா, பெர பெரம்பலூரில் என் மகன் நிற்கிறான், திருச்சியில் என் வளர்ப்பு மகன் நிற்கிறான். நேரு இப்படியே சொல்கிறார். என்ன காரணம்னா, திருச்சியை பொறுத்த வரைக்கும் திருச்சி சிவா அவர் திருச்சி பேர்லேயே வச்சுருக்கார், அவருடைய ஆதரவாளருக்கு சீட்டு கேட்குறாரு. அன்பில் பொய்யாமொழி மகேஷ் பொய்யாமொழி அவர் அவர் ஆதரவாளருக்கு கேட்குறாரு. நேரு மகனுக்கு கேட்குறாரு. இந்த முக்கோண அரசியலுக்கு பதிலாக வைகோ மகனை முதலமைச்சரே டிக் பண்ணி கொடுத்த இடம் அது. எங்கே? திருச்சி. நீ எப்படியாவது வெற்றி பெற வச்சு அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. உங்களுக்கு இரண்டு மகன், ஒரு மகன் பெத்த மகன், இன்னொரு மகன் வளர்ப்பு மகன். இதுதான் நேருவுக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்பு. நேரு கூட வைகோ தினந்தோறும் தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார். அண்ணா, உங்களை நம்பி ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கேன், என் மகனுக்கு எதிர்காலமே நீங்கள் தான். நேருவுக்கு சாரி அருண் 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 நேரு அவர் மகன், அவன் எப்படி உங்களுக்கு மகனோ அவனுக்கு அரசியல் எதிர்காலம் எப்படி உருவாக்குறீங்களோ அதே போல் என்னுடைய மகனுக்கு நீங்கள் தான் உருவாக்கி கொடுக்கணும். அப்போ மகன் உணர்ச்சி வசப்படுறாரு, செத்தாலே தான் தாயா. இவர் உணர்ச்சி வசப்பட்டு இவர் என்ன பண்ணுறாரு, என் மகனை நீங்கள் தான் ஜெயிக்க வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். ரைட்டு, ஓகே, ஆமாம், அது எப்படி இருக்கதான் செய்யும்.
சின்ன பையன் ஏதோ தெரியாமல் பேசிட்டான்.
அப்போ நேரு போய் புலம்புறாரு, என்னென்ன ரொம்ப என்னால் பொறுமையை சோதிக்கிறான்னு முதலமைச்சர்கிட்ட. அப்போ முதலமைச்சர் சொன்னானா, இதுக்கே மகனுக்கே இப்படி சொல்கிறைய, அவங்க அப்பா எங்கள் அப்பாவை என்ன பாடுபடுத்துறான்னு தெரியுமா?
மகனும் மகனுக்குமே இந்த இந்த பாடுபடுறிய, அவங்க அப்பா எங்கள் அப்பாவை எத்தனை நாள் சொல்லி அழுதுருக்கா எனக்கு தானே தெரியும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை போ, இதெல்லாம் ஒன்றும் இல்லை போயா, இப்படித்தான். அப்போ அந்த எடப்பாடி பார்த்தாரு, உண்மையாக வைகோ மகன் நாடாளுமன்றத்துக்கு போகணுங்க, அதுக்கு நான் உதவி செய்கிறேன், நான் அங்கேயும் நான் உதவி செய்கிறேன், சரி, ஆனால் கூட்டணியை உடைச்சிட்டு சட்டசபை தேர்தலுக்கு என் கூட வந்துடணும் இப்படின்னு யா என்ன பண்ணுறாரு எடப்பாடி, புதுக்கோட்டையிலிருந்து ஒரு கரிகாலனுடைய தம்பி கருப்பையா கொண்டு வந்து களை இறக்கிறார்.
அங்கேயுமா சார்?
கருப்பையா திருச்சி தெரியுமானா க திருச்சியே தெரியாது, காவிரி ஆற்றை தான் தெரியும். காவிரி ஆற்று மணல் எடுத்து விற்கக்கூடிய கரிகால ரத்தனம், திண்டுக்கல் சாரி திண்டுக்கல் ரத்தனம் புதுக்கோட்டை ராமச்சந்திரனுடைய வாரிசு கருப்பையாவை களமிறக்கியிருக்காரு. கருப்பையா காசு வச்சிருக்காரே தவிர கருப்பையாவுக்கான களம் திருச்சி அல்ல.
ம்.
அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அமமுக, அமமுக அங்கே களத்தில் நிற்கிது. தினகரனுக்கே அடையாளம் இல்லை, அமமுகவுக்கு என்ன அடையாளம் இருக்கும்? ஆக தீப்பெட்டி அங்கே வெற்றி பெறக்கூடிய மிக எளிதான சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துனா சரி, அங்கே இருக்கக்கூடிய ஒரு வாக்காளர்களுக்கு சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துனா சரி, தீப்பெட்டி தீப்பெட்டிக்கு வெற்றி பெறுவதற்கான வழிகள் மிக எளிதாக்கப்பட்டிருக்கு.
இப்போ Sivaganga தொகுதியினுடைய கள நிலவரம் சார்.
இந்த Sivaganga பொறுத்த வரைக்கும் இப்போ செட்டிநாட்டு அரசர்கள் தான் சொல்லுவாங்க. யார? செட்டியார்களை. எல்லாமே செட்டிநாட்டு அரசர்கள். நீங்கள் மலேசியா அரசுக்கே நாற்பது சதவீதம் தான் ரப்பர் தோட்டங்கள், தேயிலை தோட்டங்கள். இந்த செட்டிநாட்டு அரசர்களுக்கு அறுபது சதவீதம். M M Ramasamy Chettiar, A C Muthiah Chettiar, Annamalai Chettiar, இப்படி பல செட்டியார்கள் வந்து இப்போ காரைக்குடி அடையாளம். இவர்களெல்லாம் மிகப்பெரிய செல்வந்தர்கள். இவர்களை தான் சிதம்பரம் வர்றார். சிதம்பரனுடைய மகன் அங்கே நிறுத்தப்பட்டு போன தேர்தலையே ஒரு பெரிய பரபரப்பு என்னென்னா, ஹெச் ராஜா ஹெச் ராஜா நீங்கள் இந்த தடவை அவர் தேர்தல் சீட்டே கொடுக்கல. என்ன புகார்னா, பிஜேபி ஆட்களை ஹெச் ராஜா சிதம்பரம் மகன் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டாரு, அதனால் மிக எளிதாக ஜெயிச்சார். இந்த புகாரை பிஜேபி அங்கே பிஜேபி தலைமைக்கு தட்டி விட்டதுக்கு பின்னாடி ராஜாக்கு இந்த முறை சீட்டே இல்லை.
ராஜாவையே பர்ச்சேஸ் பண்ண நம்ம செட்டி நாட்டு ராஜா இப்போ யாரை கொண்டு போட்டிருக்காங்கன்னா இப்போ பிஜேபி கூட்டணியில் Win T V Devanathan. Win T V எந்த கட்சியா யாருக்கு தெரியும்? எந்த கட்சி கூட்டணியா யாருக்கு தெரியும்? சரி, தேவனையா தெரியுமா யாருக்கு தெரியும்? இதுதான் அங்கே கள நிலவரம். நீங்கள் தேவநாதன் சென்னை வாசி, அங்கே முக்குலத்தோர் வேட்பாளர் வாக்கு வங்கி பலமாக உள்ள பகுதி அது Sivaganga பகுதி பூராமே, காரைக்குடி, தேவகோட்டை, இந்த இந்த பகுதி பூரா. இங்கே யாரை நிறுத்தியிருக்கணும்னா ஒரு முக்குலத்தோர் வேட்பாளரை நிறுத்தியிருக்கணும். அப்படி முக்குலத்தோர் வேட்பாளரை பிஜேபி நிறுத்தலை. அப்போ யாருக்கு யா வெளிச்சம்? அண்ணாமலைக்கு தான் வெளிச்சம். சரி, ஏடிஎம்கே ஏடிஎம்கே ஒரு கிறித்துவரை நிறுத்தியிருக்கு. ஏன், என்ன காரணம்னா எதிர்காலத்தில் திமுக கூட்டணியை உடைச்சிட்டு அண்ணா திமுக வந்துருங்க ஐயா. இதை இதை யார் தகவல் சொல்கிறா? சொல்லாமல் சொல்லுகிறார் யார்? எடப்பாடியார். எடப்பாடியார் ராஜதந்திர நடவடிக்கையில் நீங்கள் karthik chidhambaram வெற்றி பெறுவதற்கு நான் மறைமுகமாக உதவி செஞ்சேன்னு கூட்டணி பேச போகும்போது சொல்லிடுவார். இப்போவே நீங்கள் திருநாவுக்கரசர் மூலம் எடப்பாடி ராகுல் காந்திகிட்ட நெருங்குறார். நெருங்கி சொல்கிறாரு, உங்களுக்கு இருபத்தஞ்சி சீட்டு தர்றோம். எத்தனை சீட்டு? இருபத்தஞ்சி சீட்டு. இது சிதம்பரத்துக்கும் தெரியும். சிதம்பரம் ஆலோசனை இல்லாமல் தமிழ்நாடு அரசியல ராகுல் சோனியா முடிவெடுக்க மாட்டாங்க. அப்போது இதுக்கெல்லாம் நன்றி கடனாக தான் என்ன பண்ணுறாரு, ஒரு டம்மி வேட்பாளரை போடுறாரு. எங்கே? Sivaganga தொகுதியில். இப்போ அவர் அவர் தேர்தல் களத்தில் வேலை செய்கிறாருன்னா யாருக்கும் தெரியல.
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சுலாம் பார்க்கும்போது எடப்பாடி வந்து மற்ற கட்சியிலே தான் வேலை செஞ்சுருக்கிறார் போல சார்.
ஆ, அதுதான் உண்மை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.